அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேக தரம் விடுதலையாக்கி விட்டீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ மனம் திரும்பும் போது, மனம் திரும்பினதோடு மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் பரலோகத்திலிருந்து கேட்கிறார். கேட்டு நமக்கு தம்முடைய இரக்கத்தை காண்பித்து விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். இதுல நெகேமியா என்ன சொல்ல வருகிறார்? இதற்கு முன்பான காரியங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய சொல்லிட்டு வருவாரு. அதுல 28ஆம் வசனத்துடைய மேல் பகுதியை வாசிக்கிறேன். அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படி அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தீர். யாரை பற்றி இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் இங்கே நெகேமியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். சில நேரங்களில் பாருங்க, இன்றைய காலகட்டங்களிலே பயங்கரமான நெருக்கடிக்கு மத்தியில வரும்பொழுது ஆண்டவரை விட்டு பிரியாம இருக்கிறதுக்கு என்னென்னவோ தொடர்ந்து ஜெபங்கள், தொடர்ந்து கூட்டங்கள், வசனங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் ஒரு இளைப்பாறுதல், ஒரு விடுதலை கிடைச்சி நல்லா இருக்கு, இப்போ அருமையாயிட்டோம், நல்லாயிட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்த உடனே இவங்க மனநிலை என்ன ஆயிரும்? அந்த இளைப்பாறுதல் உண்டான உடனே ஆண்டவருக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆன உடனே பாவம் செய்ய தொடங்கிடுறாங்க. ஆண்டவருக்கு விரோதமாக மறுபடியும் ஆண்டவருக்கு முன்பாக பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நெருக்கத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சமூகத்துல ஒரே உபவாசம்.
ஆண்டவருடைய சமூகத்துல ஒரே வேண்டுதல். ஆனால் அது மாறி அப்படியே ஒரு இளைப்பாறுதல் வருது. பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருது. வந்த உடனே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு முன்பாக பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஆண்டவர் இளைப்பாறுதல் தந்தாரு, சிலருக்கு நல்ல விடுதலை சுகம் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு அப்படியே ஒரு ரிச்சா அப்படியே வளர்ந்து வருவாங்க. அப்படி வரும்போது உடனே என்னாச்சுதான் எல்லாம் இருக்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்குவார்கள். அதைத்தான் இங்கே இஸ்ரவேல் ஜனங்களும் செய்தார்கள். ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அவங்களோட சத்துருக்கள் அவங்களை ஆளுவதற்கு ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவர் தான் இளைப்பாறுதல் கொடுத்தாரு. இப்ப ஆண்டவர் விட்டு பொல்லாப்பு செய்ய அவன் திரும்பும் போது ஆண்டவரே அவங்க சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுத்து விடுகிறார். ஆனாலும் ஆண்டவர் பாருங்க, அவர் நம்ம மேல ஒரு கண்ணோக்கமா இருக்கிற ஒரு ஆண்டவர். அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்ப அவன் படுறான், பாடுபடுறான், இளைப்பது போச்சு, எல்லா சூழ்நிலை மாறின உடனே ஒரு மனம் திரும்புதல் ஏற்படுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது, மனம் திரும்புங்கள். மனம் திரும்பும் பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை குறித்து வேதாகமத்திலே நிறைய இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதல்னால வருது. அப்ப அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ, வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்த்தீங்கன்னா உபத்திரவ காலத்துல வருகிற உபத்திரவத்தின் நிமித்தம் அவங்க மனம் திரும்ப மாட்டாங்கன்னு போட்டிருக்கு. அப்ப மனம் திரும்புகிற காலம் இந்த காலத்துல மனம் திரும்பினால்தான். அப்போ ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும் பொழுது ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். மனம் திரும்பி அவங்க அந்த பொல்லாப்பெல்லாம் விட்டுட்டு மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போதோ. ஆகவே தான் நாம் வாசிக்கிறோம், 2 நாளாகமம் 7:17-14 வாசிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகி என்னை நோக்கி ஜெபம் பண்ணி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் அப்பொழுது நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை வர பண்ணுவேன் என்று சொன்னவர். இங்கேயும் இன்றைக்கு அவர்களுக்கு அவர் நம்ம மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது, கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் பாருங்க, அவர் பரலோகத்திலிருந்து கேட்கிற ஒரு ஆண்டவர்.
அவர் பரலோகத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் இப்ப நம்மளை என்ன ஜெபிக்கிறோன்னு அவர் காது கொடுத்து கேட்பார். வசனம் சொல்லுகிறதாக மனம் திரும்புதல் இல்லாம பண்ற சில ஜெபங்கள் கேட்கப்படுவது இல்லை. வசனம் சொல்லுகிறது, பாவிகளுடைய ஜெபமும் கர்த்தருக்கு அருவருப்பானது. தேவ சமூகத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கும் போது, ஆகவே தான் தானியேல் ஜெபம் பண்ணும்போது பாருங்க, தன்னுடைய பாவத்துக்காக ஜெபம் பண்றாரு, தன்னுடைய முன்னோருடைய பாவங்களுக்காக ஜெபம் பண்றாரு, தன் ஜனங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்யறாரு, அப்போ ராஜாவுடைய பாவத்தை அறிக்கை செய்யறாரு. ஒரு மனம் திரும்புதலின் ஜெபம். அப்ப மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் அதை கேட்கிறவராயிருக்கிறார். நீதிமானுடைய ஜெபமோ கர்த்தருக்கு மிகவும் பிரியம். அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேக தரம் விடுதலை ஆக்கி விட்டீர். இந்த இஸ்ரவேல் ஜனங்க எப்போ மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்களோ அப்போ ஆண்டவர் உடனடியாக அவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். ஜெபத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, கேட்டு அவர்களுடைய இரக்கத்தின்படி அநேக தரம் அவர்களை விடுதலை ஆக்கி விட்டார். இன்றைக்கு நம்முடைய இக்கட்டுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவன் அவர். அவர் நம்முடைய மனம் திரும்புதலையும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பையும் இந்த இடத்துல நாம் பார்க்க முடிகிறது. அப்படி நாம் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுதோ தேவன் பரலோகத்திலிருந்து கேட்கிறவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய எல்லைகளிலே நமக்கு இரக்கத்தை ஆண்டவர் கொடுத்து நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொண்டவர்களாக மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் பார்த்தார். ஜனங்களுடைய மனம் திரும்புதலை கண்ணோக்கி பார்த்தார். எவ்வளவா இவர்கள் திரும்பி இருக்கிறார்கள் என்று பார்த்த மாத்திரத்திலே ஆண்டவரும் இறங்கினார். இறங்கி அநேக தரம் அவர்களை விடுதலையாக்கினார். இன்றைக்கும் நம்மை விடுதலையாக்குகிற கர்த்தர் அவர், நம்மை விடுவிக்கிற தேவன் அவர். நம்முடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் எல்லா நெருக்கங்களுக்கும் விலக்கி விடுவிப்பார். ஒருவேளை இளைப்பாறுதல் வந்த பொழுது அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக பொல்லாப்பு செய்தது போல நம்முடைய எல்லைகளிலே பொல்லாப்புகள் இருக்குமானால் இன்றைக்கும் கூட ஆண்டவரே, என்னுடைய பொல்லாப்புகளை எனக்கு மன்னியும், இன்றைக்கு நான் இதை விட்டு மனம் திரும்புகிறேன். மனம் திரும்பி பொல்லாப்புகளை விட்டு விலகும் போது கர்த்தர் பார்ப்பார். நாம் ஜெபிக்கும் போது நம் ஜெபத்தை அவர் கேட்பார். கேட்டு நமக்கு பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர், நம்மை விடுவிப்பார், நம்மை தப்புவிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார்.